திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் 67 வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. ஊரோரால் உற்றபின் ஒழுகாமை இவ்விரண்டின் ஆறென்ப ராய்ந்தவர் தோல். தடைத்தொக்கச் செய்தற்க தாண்மை இடைத்தொக்கின் எற்றா விழுமந் தரும். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். வீடெய்தி மாண்டா வினைத்திட்பம் வேந்தன்தன் ஊரெய்தி உள்ளப் படும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணிய ராகப் பெறின். உருவு தொண்டு எல்லாமை வேண்டும் உருள்பெருந் தெழுத்து அச்சாணி அன்னார் உடைத்து. தளர்ந்தாது தந்த வினைத்தன் துலங்காது தூற்றன் தடிந்து செயல். துன்பம் உறவரினும் செய்த துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. எனைத்திட்பம் எய்திய தன்னும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உளது. என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.